தற்போது கிடைத்துள்ள செய்தி, கள்ளக்குறிச்சி அருகே மாத்தூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளி மதுப்பிரியர்களின் கூடாரமாக மாறியுள்ளது. இது தொடர்பாக தற்போது கிடைத்துள்ள செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பெரியசாமி வழங்க கேட்கலாம். வணக்கம் பெரியசாமி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக உமேஷ், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயப்பாளையம் அருகே உள்ள மாத்தூர் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் தொடர்ச்சியாக மது பிரியர்கள் மது அருந்துவிட்டு பள்ளி வளாகத்திலேயே மது பாட்டில்களை போட்டு செல்வதும், மது பிரியர்கள் அளவுக்கு அதிகமாக மது அருந்துவிட்டு பள்ளி வளாகத்திலே வாந்தி எடுத்துவிட்டும் உணவு பொட்டலங்கள், பாலித்தீன் கவர்களை அங்கே போட்டுவிட்டு செல்வதும் வழக்கமான தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இது குறித்து பல முறை மாணவர்களின் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் பள்ளி மாணவர்களும் இதை கண்டு காலையிலேயே ஒரு முகசுழிப்பை ஏற்படுத்துவதோடு மாணவ மாணவிகளுக்கு மன ரீதியாக மிகுந்த சங்கடங்களை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் இது தொடர்பாக பல முறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் அல்லது தகவல் சொல்லியும் இதுவரை எந்த ஒரு பலனும் இல்லை எனவும் பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே பள்ளி மாணவர்களின் நலன் கருதி மது பிரிவுகளின் கூடாரமாக மாறிவரும் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைத்து மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் கோரிக்கை வைப்பதோடு, மாணவர்களின் கல்வி கற்கும் அரசு பள்ளி வளாகத்திலேயே மதுப்பிரியர்கள் இதுபோல சுதந்திரமாக செயல்பட்டு வருவதுதான் விடியா திராவிட மாடல் அரசா என பலரும் விமர்சித்து வருகின்றனர். உமேஷ்,
விவரங்களுக்கு நன்றி பெரியசாமி.